மனோதிடம் அப்படிங்கிறது என்ன? மனோதிடம் அப்படிங்கிறது இந்த mind வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறது, மன வலிமையோடு இருக்கிறது. எந்த பிரச்சனை வந்தாலும் எந்த சூழ்நிலை வந்தாலும் நான் கண்டிப்பாக அதை சமாளிப்பேன், நான் கண்டிப்பாக அதை பார்த்துப்பேன், அதை தாண்டியும் என்னால் செல்ல முடியும் அப்படின்னு நினைக்கிறது தான். இப்போ நம்ம வந்து ஜெயிக்கிறோமா இல்லையாங்கிறது பிரச்சனை இல்லை. இப்போ சில நேரங்களில் நமக்கு வந்து வெற்றி கிடைக்கலாம், சில சூழ்நிலைகளில் சில சமயம் வெற்றி இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் நம்ம அந்த முயற்சிங்கிறத செய்யும்போது அது ஒரு ஸ்போர்ட்ஸாக இருக்கலாம், ஒரு பரீட்சையாக இருக்கலாம், அல்லது ஒரு பிஸ்னஸில் ஒரு தொழில் ரீதியான பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது வாழ்க்கையில் வேறு பிரச்சனை இருக்கலாம், ஆஃபீஸில் ஒரு ப்ராஜெக்ட், எது வேணாலும் எடுத்துக்கோங்க. நீங்கள் உங்கள் முயற்சியை போட்டு செய்யும்போது பயத்தோட இது என்னாகுமோ என்னாகுமோன்னு செய்யும்போது mind எனர்ஜியை குறைஞ்சு போயிடும். அப்புறம் உங்களோட முயற்சிங்கிறது கூட முழுமையாக இருக்காது. இப்போ ஒரு குழந்தை எடுத்துங்க, ஒரு மாணவர், பத்து வயசு பையன், நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறாரு, கணக்கெல்லாம் போட்டு பார்த்துருக்காரு, எல்லாமே நல்லா ஸ்டடி பண்ணியிருக்காரு, எக்ஸாமுக்கு வேண்டிய ப்ரிப்பரேஷன்லாம் கம்ப்ளீட்டாக பண்ணியிருக்காரு. ஆனால் அந்த பரீட்சைக்கு போகும்போது அவருக்குள்ளே ஏற்படுற மிகப்பெரிய பயம், இன்னைக்கு நிறைய குழந்தைங்களுக்கு அது இருக்குது. அந்த ஆங்ஸைட்டி, அந்த பேனிக் அட்டாக்குங்கிறது இருக்கும்போது எவ்வளோ அவர் படிச்சிருந்தாலும் சரியானபடி எழுத முடியுமாங்கிறது ஒரு கேள்விக்குறி தானே. அதுவே வந்து சில மாணவர்கள் பார்த்தீங்கன்னா படிப்பாங்க, ஓரளவுக்கு படிப்பாங்க. ஆனால் அவங்க படித்ததை விட அவங்களுடைய மனோதிடம்தான் அவங்களுக்கு கை கொடுக்கும். ஏன்னா ஒரு ரிலாக்ஸ்டாக இருப்பாங்க, படிச்சுட்டேன் கண்டிப்பாக நான் போய் நல்லா எழுதிடுவேன், அவ்வளோதான். அம்மா அப்பா யாராவது இப்போ சரியாக எழுதுப்பா, பார்த்து எழுதும், அதெல்லாம் நான் பார்க்க பார்த்துக்கிறேம்மா, எழுதிடுறேம்மா அப்படின்னு சொல்கிறவங்கள பார்த்தீங்கன்னா உண்மையாகவே நல்லாவே பண்ணுறாங்க. ஏன்னா அந்த ரிலாக்ஸ்டாக இருந்து ஒரு விஷயத்தை நம்ம எதிர்கொள்ளும் போது, மனோ திடத்துடன் மன வலிமையுடன் எதிர்கொள்ளும் போது உள்ளுக்குள்ளே என்ன இருக்கோ அதை நம்ம சரியானபடி வெளியே கொண்டு வர முடியும். பர்ஃபார்மன்ஸ் கரெக்டாக இருக்கும். எதுவாக இருந்தாலும், படிப்பாக இருந்தாலும், ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும், வாழ்க்கையில் வேறு விஷயங்களாக இருந்தாலும் எல்லாமே அந்த டென்ஷனுங்கிறது வரும்போது அந்த பர்ஃபார்மன்ஸுங்கிறது குறைஞ்சி தான் போகுது. அதனால் மனோ திடத்தை வளர்த்து கொள்ளணும்னா நம்ம ரிலாக்ஸ்டாக அந்த ஃப்ளோவில் போய் எப்படி நம்ம நல்லா பண்ணணும் அப்படின்னு யோசிக்கணும். அது சரியானபடி செய்து முடித்த பிறகு அந்த வெற்றி எப்படி இருக்குங்கிறத கூட நம்ம மனசில் கொண்டு வந்து நிறுத்திக்கலாம். ஆனால் அதை தோல்வியாயிட்டா என்ன பண்ணுறதுங்கிற இந்த எண்ணத்தை மட்டும் மனசுக்குள்ளே வரவே விடாதீங்க.